சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கும் விடயம் என்னவென்றால், தோல்வியுற்ற அமெரிக்க வெளியுறவு கொள்கை, ஹவுதிகளை ஒடுக்க முடியாமல் திண்டாட்டம். இஸ்ரேலை 6 நிமிடங்களில் தாக்க முடியும், ஈரானுங்களை பார்த்து சிரிக்கின்றது ராணுவம் கவலை. துல்கரேமில் இஸ்ரேலிய ஆளில்லா விமான தாக்குதலில் கஸ்லாம் படை தளபதி பலி. ஜேர்மனில் கவுதிகளுக்கு எதிராக அமெரிக்கா நடத்தி வரும் குண்டுவீச்சு தாக்குதல்கள் தோல்வியில் முடிந்துள்ளது. கவுதிகள் இந்த தாக்குதல்களை தாக்குப்பிடித்ததோடு இஸ்லாமிய பிராந்தியத்திற்குள் ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது அமெரிக்க வெளியுறவு கொள்கையின் பெரும் தோல்வியாக கருதப்படுகின்றது. கடந்த வருடம் அக்டோபரில் தொடங்கிய இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதலில் பாலஸ்தீன ஆதரவு கமாஸ் அமைப்புடன் கவுதி அமைப்பினர் இணைந்து செயல்பட்டனர். இதன் விளைவாக இஸ்ரேலிய பிரதேசத்தை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தாக்குவதற்காக அனுப்பி வைத்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேலிய விமானப்படை ஜேர்மனின் ஹொடைடா துறைமுகத்தை தாக்கியுள்ளது. இதில் குறைந்தது 6 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் செங்கடல் பகுதியில் பதற்றம் அதிகரிப்பதற்கும் முழு அளவிலான மோதலுக்கு வழிவகுப்பதற்கும் வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதி இஸ்ரேல் பிராந்தியத்தின் உள்ளே கவுதிகள் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தனர். இந்த தாக்குதல்கள் கவுதிகளுக்கு அடையாள வெற்றியாக கருதப்படுகின்றது. இதன் மூலம் கவுதிகளின் பலமும் அரசியல் செல்வாக்கும் உள்நாட்டிலும் பிராந்திய ரீதியாக உயர்ந்து வருகின்றது. கவுதிகளுக்கு எதிரான 7 மாத கால அமெரிக்க தலைமையிலான நடவடிக்கை பெரும் பொருட்செலவை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் எந்த பலனையும் தரவில்லை. இந்த தாக்குதல்களால் கவுதி தரப்பில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. மேலும் செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகள் நடத்திய தாக்குதல்கள் எதுவும் கவுதிகளை முடக்கி நிறுத்தவில்லை. இதனால் செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு கப்பல் கட்டணம் தான் தாறுமாறாக உயர்ந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் கூட இந்த தாக்குதல்கள் பயனற்றவை என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் இந்த தாக்குதல்களை நிறுத்த மறுத்துவிட்டார். இதனையெல்லாம் சுட்டிக்காட்டியுள்ள அல் ஜசீரா ஊடக கட்டுரை, கவுதிகள் தங்கள் தாக்குதல்களை நிறுத்த ஒரே வழி இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது என்று அறிவுறுத்துகின்றது. ஆனால் அமெரிக்கா அதை செய்ய தவறிவிட்டது. பைடன் நிர்வாகத்தின் மற்றொரு தோல்வி இதுவாகும் என்கின்றது அந்த கட்டுரை. அடுத்து பிரிட்டிஷ் பிரதம மந்திரி கெய்ர் ஸ்டார்மர் காசா நிலைமை தாங்க முடியாதது, தொடர முடியாது என்று காசா குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் தேவை, காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க அழைப்பு விடுகின்றேன் என கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேல் ராணுவ வீரர்களின் நிலைமையும் மிகவும் மோசமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் மிகவும் பலவீனமானவர்களாக மாறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலை 6 நிமிடங்களில் தாக்க முடியும் என ஈரான் எங்களை பார்த்து சிரிக்கின்றது என்று மனா கவலை தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் டெல் அவிவின் பலவீனம் குறித்து இஸ்ரேலிய ராணுவ வட்டம் கவலை தெரிவிக்கின்றது. ஜேமன் மீதான எங்கள் முழு தாக்குதல்கள் நடவடிக்கையும் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்தது மற்றும் எங்கள் ராணுவத்தினரின் படங்கள் சமூக ஊடகங்களில் கசிந்தன. ஈரான் எங்களை பார்த்து சிரிக்கின்றது. தெஹ்ரான் இஸ்ரேலில் எங்கும் 6 நிமிடங்களில் தாக்க முடியும் என அல் ஜசீராவிடம் இஸ்ரேலிய பாதுகாப்பு நிபுணர் தெரிவித்துள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான துல்கரேமில் இஸ்ரேலிய ராணுவம் ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தி பாலஸ்தீனியர் ஒருவரை கொன்றதாக எமது அல் ஜசீரா அரபு ஊடகம் தெரிவித்துள்ளது. கமாஸின் ராணுவ பிரிவான கஸ்லாம் படைப்பிரிவின் கமாண்டர் ஹஷ்டப் நாபி துல்கரேம் அகதிகள் முகாமின் மீதான தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. சமீப காலங்களாக அங்கு இஸ்ரேலிய படைகளுக்கும் பாலஸ்தீனிய போராளி குழுக்களுக்கும் இடையே கடுமையான சண்டை நடந்து வருகின்றது. முன்னதாக முகாமில் இருந்து 30 வயது பாலஸ்தீனியர் ஒருவரையும் இஸ்ரேலிய ராணுவம் சுட்டுக் கொன்றதாகவும் அவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அல்கானிம் பகுதியில் உள்ள இஸ்ரேலிய டாங்கிகள் மீது வெடிகுண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக கஸ்லாம் படையணியும் கூறியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.